தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பில் நாட்டு நலப்பணித் திட்டம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கீழ் இயங்கி வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பில் நாட்டு நலப்பணித் திட்டம் அணி எண் 254ன் ஒருங்கிணைப்பில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் நெகிழி பயன்பாட்டை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்ற அரசு வழிகாட்டுதல் நெறிமுறைகளின் கீழ் விளாத்திகுளம் கல்லூரியின் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு மாபெரும் விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இப்பேரணியை விளாத்திகுளம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜெயச்சந்திரன் கொடியசைத்து தொடங்கி வைத்து முழுமையாக பேரணியை முன்னின்று நடத்தினார். கல்லூரியின் முனைவர் சவுந்தரராஜன் அவர்கள் விழிப்புணர்வு பேரணி குறித்த நோக்கு உரையை ஆற்றினார். மாணவர்களும் மாணவிகளும் வரவேற்பு வழங்கினர். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் சே. பார்த்தசாரதி அவர்கள் நெறிப்படுத்தினார். கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ஐயப்பன், கல்வித்துறை பேராசிரியர் முனைவர் முனீஸ்வரன் மற்றும் முனைவர் சசிதரன் பேரணியை திட்டமிட்டு ஒருங்கிணைத்தனர். நிறைவாக தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ஐயப்பன் நன்றி கூறினார்.
பிளாஸ்டிக் பாவனையை தடை செய்வோம். புற்றுநோயிலிருந்து விடுதலை பெறுவோம். இன்றே ஒழிப்போம், இன்றே ஒழிப்போம்.